அனைவருக்கும் வணக்கம். ஸோ மத்திய அரசு பணி பெறுவது உங்களோட எய்மா. ஸோ நம்மளோட தென்காசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ TAF ICE அப்படின்னு சொல்லக்கூடிய Institute of Central Government Exams. So இதில் பார்த்தீங்க அப்படின்னா இலவச வழிகாட்டுதல் வகுப்பு வரக்கூடிய அப்கமிங்கில் வரக்கூடிய எக்ஸாம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரயில்வேல பார்த்தீங்கன்னா என்டிபிசியும் SSC GD constable already call for பண்ணிட்டாங்க. இது வரக்கூடிய 14ஆம் தேதி லிங்க் ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அப்கமிங் எக்ஸாம்ஸ் வந்து நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் ஆகணும், ஓகேவா, என்னென்ன புக்ஸ் ஃபாலோ பண்ணணும், அதை பற்றின ஒரு இலவச அறிமுக வகுப்பு தான் என்ன பண்ண போகிறாங்கன்னா அன்றைக்கி கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ எங்கே என்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய செப்டம்பர் 15, ஸோ ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நம்ம டேப் வைஸ் பில்டிங்கில் தான் என்ன பண்ண போகிறாங்கன்னா ஒரு இலவச கைடன்ஸ் கிளாஸ் ஒன்று நடத்த போகிறாங்க. ஃப்ரீ கைடன்ஸ் கிளாஸ். சில யாருன்னா நீங்கள் கலந்துக்கலாம், ஓகேவா. இதுக்கு முன்னாடி கால்ஃபர் பண்ணியிருந்த ALP, technician, RPF, SI, constable, JE, அப்புறம் சிஜிஎல், இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் நீங்கள் ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த கிளாஸை நீங்கள் என்ன பண்ணலாம்னா அட்டன் பண்ணலாம், ஓகேவா. இதில் தேவையான உங்களுக்கான நிறைய டீட்டெயில்ஸ் வந்து இதில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன், ஓகேவா, எனக்கு ஜென்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்னால் என்னென்ன தெரியல, எப்படி நான் அதை ஆரம்பிக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் தான் என்ன பண்ண போகிறாங்கன்னா ஸோ நம்ம சார், நம்ம டேப் ஐஸோடைய மூத்த ஆசிரியர் சார் ரஞ்சித் பிரபு சார், கரண்ட்டில் சதர்ன் ரயில்வேல ஒர்க் பண்ணக்கூடிய சார் தான் என்ன பண்ண போகிறாங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ரீ கிளாஸ் வந்து கைடன்ஸ் கிளாஸ் வந்து உங்களுக்கு கொண்டு போக போகிறாங்க. அவர் சார் தான் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. சரியா? உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ, ஸோ எப்படி அப்ரோச் பண்ணணும், டெக்ஸ்ட் எப்படி எழுதி பார்க்கணும், ஸோ ஆன்லைன் டெஸ்ட்டை எப்படி நான் அப்ரோச் பண்ணணும், ஃபாஸ்ட்டாக எப்படி போடலாம், இந்த மாதிரி உங்களுடைய எல்லா கேள்விக்கும் என்ன பண்ண போகிறாங்கன்னா சார் வந்து உங்களுக்கான விளக்கம் கொடுப்பாங்க. ஸோ நிச்சயமாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வரக்கூடிய செப்டம்பர் 15, ஓகேவா, நான் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ண போகிறாங்கன்னா அந்த கிளாஸ் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இது போக ஃபர்தராக டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸோ இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கலாம், 7305386300. ஸோ இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா ஃபர்தராக டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க. புது பேட்சஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க அதை பற்றின டீட்டெயில்ஸும் ஸோ உங்களுக்கு அந்த இன்ட்ரோடக்ஷன் கிளாஸில் சொல்லுவாங்க, ஓகேவா. இந்த இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ் நீங்கள் அட்டன் பண்ண போகிறீங்கன்னா ஃபர்தராக என்ன ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் இருக்கும். ஸோ அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்கில் போயிட்டு நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸை கொடுத்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் தாராளமாக என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு யாராவது ப்ரிப்பேர் பண்ணாங்க அப்படின்னா அவங்களே வர சொல்லலாம். இப்போ தான் ஃபைனல் படிக்கிற அப்படின்னா தாராளமாக என்ன பண்ணலாம், அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ எல்லோரும் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் சண்டே கண்டக்ட் பண்ணுறோம், ஓகேவா. வந்து அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேவா. நம்ம டேப் வைஸ் பில்டிங்கில் தான் இந்த கிளாஸஸ் நடக்குது. அந்த பில்டிங் அந்த அட்ரஸ்ஸு, லேண்ட்மார்க்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு ஃபர்தராக நீங்கள் கால் பண்ணி ஸோ அதை கேட்டுக்கலாம், ஓகேவா. சப்போ ஆல்ரெடி எக்ஸாம் அப்ளை பண்ணவங்களும் சரி, இப்போ வரப்போகிற எக்ஸாமை நீங்கள் இது வரைக்கும் அப்ளை பண்ணல, வரப்போகிற எக்ஸாம் நீங்கள் அப்ரோச் பண்ணுறதுனாலும் சரி, ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கைடன்ஸ் கிளாஸில் நீங்கள் கற்றுக்கலாம், ஓகேவா. செப்டம்பர் 15ஆம் தேதி நடக்கக்கூடிய RRB NTPC SSC GD constable இதோட இலவச அறிமுக வகுப்பில் கலந்துக்கிட்டு எல்லாரும் மத்திய அரசு பணியை பெற TAF ICE சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.